இதுவரை இந்த கைது செய்யப்பட்ட மூவரில் அவர் வந்து வருத்தம் தெரிவிக்கல அப்படிங்கிறது அவர் மனசுல வருத்தம் இருக்கும். அவர் சொல்றாரு, நிலை குலைந்து போயிருக்கிறேன், எனக்கு நெஞ்சு பதட்டமா இருக்கு, எனக்கு கொஞ்சம் கூட மனதில் அமைதியே இல்லை. அது உண்மைதான், தாங்க முடியாதுதான். இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க போது எப்படி தாங்க முடியும்? அதுவும் அவர் போன நிகழ்ச்சியில் இப்படி நடந்ததுனால. ஆனால் அவரை பொறுத்த மட்டும் அவர் போய் பார்க்கணும்னு நினைச்சா காவல்துறை அதுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணி கொடுத்து பார்க்கறதுக்கு அனுமதிக்க. துக்கப்பட்ட வீடுகளுக்கு, துயரப்பட்ட வீடுகளுக்கு போகணும்னு அவர் நினைக்கிறாரு, மருத்துவமனைக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா அனுமதிக்க அனுமதிப்பாங்க, அனுமதிக்கத்தான் வேண்டும். அது அவரு அதுல இன்னொரு கூட்டம் வந்துடாது. அதையெல்லாம் கவனமாக இருந்து அவங்களே தமிழக வெற்றி கழகத்தினரே அதுக்கு ஒரு அதுக்கு ஏற்பட்ட ஒரு தொண்டர் படையை வெறும் பவுன்சர்ஸை போட்டு வச்சு நின்று பண்ண முடியாது. பத்து பதினஞ்சு பவுன்சர்ஸ் ஆட்களை தூக்கி எறிகிறதுக்கு பவுன்சர்ஸ் அவங்க மட்டும் வச்சுக்கிட்டு இந்த சுற்றுப்பயணம்லாம் நடத்த முடியாது. அதுக்குரிய கட்டுக்கோப்பாக அதுக்கு ஒரு வாலண்டியர் ஃபோர்ஸ் ரெடி பண்ணி பத்து நாள் பயிற்சி கொடுத்தா போதுமே வாலண்டியர் ஃபோர்ஸுக்கு. நிறைய இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்காங்கல்ல, அவங்கள தேர்ந்தெடுத்து அதுக்கு பயிற்சி கொடுத்து கூட்டத்தை ஒழுங்கு செய்வதற்கான வேலையெல்லாம் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் தானே செய்ய வேண்டும். இந்த வேலாயுதபுரத்தை முதல்ல நாங்கள் வேற இடம் கேட்டோங்கிறாங்க, இதை பிறகு ஒத்துக்கிட்டீங்க. அந்த இடத்துல தானே முன்னாள் முதலமைச்சருடைய பரப்புரை நடந்தது, அங்கே நடந்திருக்கு. முப்பெரும் விழாவை பற்றி சொல்ல சொல்றார், முப்பது பேர் விழாவா? இது இந்த கேலி எல்லாம் எதுக்கு? நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வர்றீங்கன்னா வாங்க, வரவேற்கிறோம். அவர் வருவதை என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்லுவேன், யாராக இருந்தாலும் பொது வாழ்க்கைக்கு வரலாம், எந்த துறையிலே இருந்தாலும், சினிமா துறையிலே இருந்தாலும். ஆனால் பொதுமக்களுடைய பாதுகாப்பை முதல் கடமையாக கருதித்தான் ஒரு காரியத்திலே இறங்க வேண்டும். அந்த கவலையும் பயமும் இருக்க வேண்டும். என்ன ஆகுமோ, அவ்வளவு கூட்டம் இருக்குங்களே, எப்படி ஆகுமோ, நெரிசல்ல செத்துருவாங்களோ, என்ன விபரீதம் ஏற்பட்டுருமோ, அங்கிற பயம் வேணும்ல. அந்த பயம் இருந்தா தான் நான் சொல்ற மாதிரி அந்த முறையில வந்திருந்தா அவ்வளவு கூட்டம் மோதாதே. அந்த வாகனமே ஒரு வண்டி ஒரு ஒரு ரோட்ல போய் திரும்ப முடியாது. அது அறுபது எழுபது அடி நீளத்துக்கு இருக்கு. அப்படி ஒரு வாகனம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் பிரச்சார பயணத்துக்கு ஏற்பாடு பண்ணது கிடையாது. இது ஸ்பெஷல். அவ்வளவு வச உள்ளுக்குள்ளேயே ஒரு வீடு மாதிரி எல்லாம் இருப்பதற்குரிய ஏற்பாடு அது செய்ய வேண்டியதுதான். அவர்களுக்கு அது வாய்ப்பு இருக்கு, செய்ய வேண்டியது. ஆனா இவ்வளவு நீள வண்டியை கொண்டுகிட்டு நீங்க எப்படி தெருக்களுக்குள்ள கொண்டு போக முடியும்? அதை நீங்க யோசிக்கணும். அதுதான் நான் சொன்னேன். டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தில் நான் பார்த்திருக்கிறேன். கூட்டங்கள் அங்கங்க நிக்குதுன்னா டக்குனு அவர் மேல ஏறி நின்று அவர்களுக்கு வணக்கம் சொல்லி ரெண்டு வாரத்தை ஒலிபெருக்க பேசி அடுத்த இடத்தை பார்த்து போயிடுவாரு.
மேல ஏறக்கூடாதுன்னு தரல போலீஸ், அதனால தான் அவர் மேல ஏறலன்னு சொல்றாங்க.
அவர் மேலே ஏறி இருந்தா யார் தடுக்க போறா? அதெல்லாம் ஒன்றும் தடுக்க முடியாது. பதினஞ்சு நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டாங்களா? பதினஞ்சு நிபந்தனைகள்ல ஒரு நிபந்தனையின்படியாவது நடந்துக்கிட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. அவர் மேலே ஏற போகும்போது யார் எந்த போலீஸ் வந்து வேண்டான்னு தடுத்தாங்க?
அதே இடத்துல நடத்தப்பட்ட எதிர்கட்சி தலைவரோட பிரச்சாரத்துல தடியடி எதுவுமே நடத்தல, கரண்ட் ஆஃப் ஆகல, எதுவுமே நடத்தப்படல. அவருக்கு கூடின கூட்டத்தை விட அது எதிர்பாராத அதிகமான கூட்டம். இவர் ஒரு ஒரு நடிகராகவும் இருந்து வந்துட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இதெல்லாம் ஏன் நடக்கணும்? அங்க தடியடி
தடியடி பண்ணிருவீங்களா தோழர்? நான் வந்து ஆயிரக்கணக்கான கூட்டங்களை பார்த்திருக்கேன். பெரிய தலைவர்களுடைய கூட்டத்தையும் பார்த்திருக்கேன். அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு அவரது புகழுடல் எடுத்துக்கொண்டு செல்லப்பட்ட போது திரண்ட லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தை கூட நான் பார்த்திருக்கிறேன். அது பிறகு கலைஞருக்கு வந்த கூட்டம், எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் பார்த்திருக்கிறோம். கூட்டத்துக்குள்ள போய் போலீஸ் தடியடி எல்லாம் பண்ணா போலீஸ் தடியை பிடிங்கிட்டு போலீஸை தூக்கி பந்தாடிடுவாங்க. அப்படியெல்லாம் போக முடியாது. உள்ள போலீஸ் உயிருக்கே பிறகு பாதுகாப்பு கிடையாது. எப்படி ஐம்பது பேர் ஒரு திடீர்னு ஒரு இடத்துக்குள்ள ஐம்பது பேர் நூறு பேர் போலீஸ் நுழைஞ்சி தடியடி பண்ண முடியுமா? பெரும் குற்றத்துக்கு ஆளாயிருப்பாங்க. அதெல்லாம் செய்ய முடியாது, அது வாய்ப்பே கிடையாது.
நீங்க அந்த காட்சிகளை நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். அந்த தடியடி நடத்தி நடத்திருக்காங்க, அந்த காட்சிகள்லாம் வெளியே வந்தது, அங்க நடந்தது அது.
நான் பார்த்த அளவில் நான் எல்லா தொலைக்காட்சியும் தான் பார்க்கிறேன். தடியடி பிரயோகத்தில் அந்த மெயினாக திணறிக்கிட்டு நிற்கிற கூட்டத்துக்கு மத்தியில போய் ஒரு போலீஸ்காரர் ஒரு தடியை எடுத்து நீட்டதா ஒரு காட்சியை கூட நான் பார்க்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.